நாம் வாழ்வதற்கு பணம் குறைவாகத்தான் தேவைப்படுகின்றது. மற்றவர்கள் போல வாழ்வதற்குத்தான் பணம் அதிகமாக தேவைப்படுகின்றது. இந்த உலகத்திலே இருப்பதெல்லாம் இரண்டே ஜாதிதான். ஒன்று பணம் சம்பாதிப்பவன், மற்றொன்று பணத்தை இழப்பவன். பணம் இங்கு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் ஒருவன் இழந்ததையே மற்றொருவன் பெறுகின்றான். பணத்தை தவறான வழியில் சம்பாதிக்கிறார்கள். அதே சமயம் பணம் தவறானவர்களை உருவாக்குகின்றது. கடன் வாங்குவது மது அருந்துவது போல். போதை உடனே கிடைக்கும், அதனுடைய பின்விளைவுகள் பொறுமையாக வரும். வெற்றி என்பது பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல. வெற்றி என்பது மகிழ்ச்சி. வெற்றி என்பது நிறைவு. அது கொடுக்கும் திறமை.